கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்புள்ள தேவஜனங்களே, பல நாள் கழித்து இந்த வீடியோ மூலியமாக உங்களை சந்திக்கிறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பண்டிகை நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்துமஸ் தினம் என்பது என்னன்னு சொல்லி நான் கொஞ்சம் தியானித்துக் கொண்டிருக்கும்போது, நிறைய பேர் வந்து வீடு டெக்கரேட் பண்ணுறதுல பெருசாக நல்லா டெக்கரேட் பண்ணணும்னு யோசிப்பாங்க. சில பேர் சபையை கட்டுறதுல சபையை டெக்கரேஷன் பண்ணி நல்லா அழகாக காட்டணும்னு நினைப்பாங்க. சில பேர் வந்து நிறைய பேருக்கு உதவி செய்கிறதுல வந்து ஆர்வமுள்ளவர்களாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இந்த டிசம்பர் 25ஆம் தேதி மட்டும்தான் பண்ணணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற நாட்கள் முழுவதும் நம்ம இதை செஞ்சுட்டு இருந்தோம்னா தினந்தோறும் ஒரு ஒருவருடைய வாழ்க்கையில் தினந்தோறும் கிறிஸ்மஸாக இருக்குங்க. கிறிஸ்து பிறந்தது அவர் மாசு. கிறிஸ்மஸ் அப்படின்றது கிறிஸ்துவே ஒரு பெரிய மாஸ் தாங்க. ஏன்னா அவர் பிறந்ததே ஒரு பெரிய மாஸ், அவர் வளர்ந்தது ஒரு பெரிய மாஸ், அவர் நமக்காக அடிக்கப்பட்டது ஒரு பெரிய மாஸ், அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தது ஒரு பெரிய மாசுங்க. அவர் செய்தது அநேக காரியங்களை நம்ம படிச்சிருப்போம். எனக்கு கர்த்தர் உணர்த்தின காரியத்தை உங்களிடத்துல சொல்கிறேன். உங்களுடைய இருதயத்துக்கு அவைகள் பிரியமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். கிறிஸ்மஸ் என்பது அவர் பிறந்தார். பிறக்கும் பொழுது முதலாவது செய்தி யாருக்கு போகுதுன்னா மேய்ப்பர்களுக்கு போகுது, தூதர்கள் மூலியமாக. உங்களுக்கான மேசியா பிறந்திருக்கிறார், யூதர்களின் ராஜா பிறந்திருக்கார், அங்கத்தில் பிறந்திருக்கார், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாம் ஓடி போகிறாங்க. அவங்களுக்குள்ளே ஓடி போகணுன்ற ஆவல் ஏன் வந்தது அப்படின்னு சொன்னால், அவங்க தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வனாந்திரத்தில் ஆடுகளோடு இருந்து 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 தனிமையாக்கப்பட்ட நிலைமையில் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த மேய்ப்பர்களுக்கு உங்களுக்கான ராஜா வந்துட்டார் அப்படின்னு சொன்னாங்க, ஐயோ இனிமேல் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை, அவர் நம்மளை டேக் ஓவர் பண்ணுவார், எல்லாமே பார்த்துக்கொள்வார் அப்படின்ற ஒரு ஆதங்கம் அவங்களுக்குள்ளே இருந்திருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். அதனால் அவங்க ஓடுறாங்க. ஓடுன இடத்துல நீ தான் முன்னாடி நிற்கணும், நான் தான் முன்னாடி நிற்கணும், இவங்க தான் பின்னாடி நிற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேறுபாடு இல்லாமல் யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் பார்க்கலாம், அவரை யார் வேணாலும் தொழுது கொள்ளலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அந்த நாட்கள் இருந்ததை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினாருங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்படி இருக்கிற காலகட்டங்களில் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த காலகட்டங்களில் நாம் இருக்க வேண்டிய சூழ்நிலையை நம்ம மாற்றணும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் என்பது 25வது நாள் மாத்திரம் கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் நம்ம கிறிஸ்து பிறந்த அந்த வாழ்த்து செய்தியை எல்லாரிடத்திலும் பகிர்ந்து கொண்டோன்னா அதுவே போதுங்க. அது எப்படி பகிர்ந்து கொள்வதுன்னா, கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததே அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறதுக்காக தான். அந்த அன்புள்ள தேவன் அவருடைய அன்பை வெளிப்படுத்தி தன்னையே ஒப்பு கொடுத்து உங்களுடைய பாவத்தையும் என்னுடைய பாவத்தையும் சிலுவையில் என்ன பண்ணார், நமக்காக ஒப்பு கொடுத்தார். மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்று வரை ஜீவித்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் செலுத்திய அந்த விலைக்கிரயம், அந்த அன்பு கிறிஸ்தவன் என்று சொல்கிற ஒரு ஒருத்தருடைய இருதயத்திலையும் அது ஆழமாக இருக்கணும். அந்த அன்பு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் பொழுது உங்களிடத்தில் இருக்கிற அந்த நன்மைகள் யாரெல்லாம் அன்பை அறியாத இருக்கிறார்களோ அவர்களுடைய இருதயத்திற்கு எல்லாம் ஏற்றவைகளாக இருக்கும். அந்த அன்பை அவங்க ருசி பார்த்த பிறகு அவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த அன்பை அவங்க ருசி பார்த்துட்ட பிறகு அவங்களால சும்மா இருக்க முடியாமல் அவங்களும் எழுந்து போய் கர்த்தருடைய அன்பை பிரதிபலிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த எத்தனை பேர் உங்களால் அநேகருடைய அன்பில் வந்து ஈர்க்கப்பட போகிறீங்கன்னு தெரியாது. அதுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு ஒரு விதையாக இருக்கட்டும்னு சொல்லி நான் வாஞ்சியோடு இந்த வீடியோ பதிவை உங்களிடத்துல செலுத்தியிருக்கேன். கர்த்தருடைய அன்பை ருசி பாருங்கள், அந்த அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள், தினந்தோறும் வாழ்த்து சொல்லுங்கள், தினந்தோறும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ஏன்னா கிறிஸ்து இந்த நாள் மட்டும்தான் பிறந்தார், இந்த நாள் மட்டும்தான் கொண்டாடணும் அவரை, இந்த நாள் மட்டும்தான் அவரை துதிக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையவே கிடையாது. தினந்தோறும் நிமிஷம் நிமிஷத்துக்கு இமை மூடி திறக்கிற அந்த பொழுது கூட வீணடிக்காமல் அவருடைய அன்பை பிரதிபலிக்கணும் மற்றவங்களுக்கு. இந்த அன்பில்லாத இயங்கி கொண்டிருக்கிற இந்த மேய்ப்பர்களை போல எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஒரு கருவியாக இருந்து தேவனுடைய அன்பை பிரதிபலிங்க. இந்த வீடியோ பதிவில் இந்த வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் கிரியை செய்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் கடைசியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்களை தேடிக்கொண்டு போகிறார். என்னுடைய சீஷர்கள் கடலுக்கு போயிருக்காங்க மீன் பிடிக்க, மீன் பிடிச்சிட்டு வருவாங்கன்னு சொல்லி அவங்களுக்காக காத்து கொண்டிருந்து ஆகாரத்தை ரெடி பண்ணி வைத்து காத்து கொண்டிருக்காரு. அப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையும் எல்லா சிச்சுவேஷனையும் அறிந்த அந்த தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய சூழ்நிலையும் அறிந்திருப்பார். உங்கள் பாரங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவருடைய சமூகத்தில் நீங்கள் வச்சீங்கன்னா அவர் உங்களுக்கான நேர்த்தியான காரியங்கள் என்னவோ அந்த காரியத்தை உங்களுக்கு திறந்து கொடுத்து அவைகளில் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து அவர் மகிழ்கிற தேவனாக இருப்பார். அவருடைய அன்பு உங்களுக்குள்ள ஆழமாய் பதியட்டும். நீங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பதிந்த அந்த அன்பை அநேகருக்கு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை துதியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தர் நல்லவர்.